கோத்தகிரியில் சிவகாமி எஸ்டேட் நிறுவனர் பி சிவக்குமார் ஏற்பாட்டில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி முன்னிலையில் மாற்றுக் கட்சியிலிருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். முன்னதாக கோத்தகிரிக்கு வருகை புரிந்த முன்னாள் அமைச்சருக்கு அதிமுகவினர் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்திற்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிதான் என முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கோத்தகிரியில் செய்தியாளர்களிடம் பேட்டி. நீலகிரி மாவட்டத்திற்கு எதிர்வரும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது குறித்து இன்று முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி முன்னிலையில் செயல் வீரர்கள் கூட்டம் உதகையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பங்கேற்க கோத்தகிரி வழியாக வருகை புரிந்த முன்னாள் அமைச்சருக்கு கோத்தகிரி டார்லிங்டன் பகுதியில் அதிமுகவின் நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத், குன்னூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திராமு ஆகியோர் தலைமையில் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டானிங்டன் பகுதியில் உள்ள எம்ஜிஆர் முழு திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கோத்தகிரி நகர் பகுதியில் உள்ள தனியார் கலையரங்கில் சிவகாமி எஸ்டேட் நிறுவனர் பி சிவக்குமார் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி முன்னிலையில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் நீலகிரி மாவட்டத்திற்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளனர். திமுக ஆட்சியில் தற்போது வரை நீலகிரி மாவட்டத்தில் எவ்வித வளர்ச்சிப் பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. தேர்தலில் இன்று கோத்தகிரியில் மாற்றுக் கட்சியிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் அதிமுகவில் இணைந்துள்ளனர். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
எஸ் பி வேலுமணி அண்ணன் புகழ்! எஸ் பி வேலுமணி அண்ணன் புகழ்! தமிழ்நாட்டின் புகழ்! அண்ணன் எஸ் பி வேலுமணி புகழ்!
புரட்சி தமிழர் தளபதி வேலுமணி அவர்கள் கொங்கு நாட்டு சிங்கம் அண்ணன் எஸ்பிபி, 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 கொங்கு நாட்டு சிங்கம் அண்ணன் எஸ்பிபி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவி அம்மா புகழ், புரட்சி தலைவி.
தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்த இரும்பு இரும்பு பெண்மணி அம்மா அவர்கள் வழியில் உண்மைக்கும் உழைப்புக்கும் மக்கள் சேவைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் எங்கள் பொதுச் செயலாளர்.
மோதிரம் அணிவித்து ஆனந்த் அவர்களை படகத்திற்கு வருக வருக என வரவேற்கின்றார். மிகப்பெரிய கைத்தட்டல். ஆனந்த் அவர்கள், பொன் சிவகுமாரன் அவர்கள் ஆனந்த் அவர்களுக்கு வீரவாள் அளித்து, வெள்ளி வீரவாள் அளித்து ஆனந்த் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார். மிகப்பெரிய கரகம் செலுத்துங்க. ஆனந்த் எஸ்பிபிக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். மிகப்பெரிய கரகோஷம், மிகப்பெரிய கரகோஷம்.
இந்த பொறுப்பாளர்கள், மாற்றுக் கழகத்தை சேர்ந்தவர்கள் மிக பிரம்மாண்டமான முறையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பேரியக்கத்திலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே இன்றைக்கு அதிகமான பொறுப்பாளர்களும் மக்களும் இன்றைக்கு கழகத்திலே இணைந்தார்கள். நீலகிரி மாவட்டத்திற்கு அதிகமான திட்டங்கள் தந்தது புரட்சித்தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும். ஆகவே இன்றைக்கு தமிழகத்திலே திமுக ஆட்சியிலே இந்த மாவட்டத்திற்கு எந்த திட்டம் நடைபெறவில்லை. மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வந்தால்தான் அத்தனை திட்டங்கள் வரும் என்று இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிவகாமி எஸ்டேட் சிவகுமார் தலைமையிலும் அதே போல பூவரசன் தலைமையிலும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மற்றும் மாற்று கட்சியை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் இந்த கட்சியை சேர்ந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை கூறி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி முதலமைச்சர் வரும்போது கண்டிப்பாக இந்த மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்கள் வரும் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.